வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று 10ஆம் வகுப்பு கணிதம் முக்கோணவியலில் எடுத்துக்காட்டு 6.11 சம் பார்க்க போகிறோம். Cosecant theta plus cot theta is equal to பின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ cos theta is equal to p square minus 1 by p square plus 1 என்பதை நிரூபிக்கவும். அவங்க என்ன கொடுத்துருந்தாங்க? Cosecant theta plus cot theta is equal to p. நீங்கள் மைனஸ் சிம்பிள் போட்டுங்க. Cosecant theta minus cot theta is equal to 1 by p. இதை ஃபஸ்ட் ஈக்குவேஷன் வச்சுங்க, இந்த செகண்ட் ஈக்குவேஷன் வச்சுங்க. ஓகே, ஃபஸ்ட்டு 1 + 2, ஒன்றாவது ஈக்குவேஷனையும் ரெண்டாவது ஈக்குவேஷனையும் கூட்ட போகிறோம். இங்கே வந்து ஒன்றாவது ஈக்குவேஷன் ரெண்டாவது ஈக்குவேஷனையும் கழிக்க போகிறோம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் ஈக்குவேஷன் எழுதிட்டேனா ரெண்டாவது ஈக்குவேஷன் எழுதியாச்சு. ஓகேவாம்மா? இப்போ ப்ளஸ்ஸையும் மைனஸையும் ஒன்றில் ஒன்று போனால் ஜீரோவா? அப்போ அது கேன்சல் ஆயிடுச்சு. இங்கே ஒரு கொசிக்கன் தீட்டா, இங்கே ஒரு கொசிக்கன் தீட்டா. அப்போ என்ன ஆயிடுச்சு? ரெண்டு கொசிக்கன் தீட்டா. இது கூட்ட போகிறோம். P plus 1 by p. Okay, இது கலப்பு பின்ன தகா பின்னம் மற்றவங்கள அதை மாதிரி ஞாபகம் வச்சுங்க. P square plus 1 by p. Okay, 2 cosecant theta is equal to p square plus 1 by p. இதை மூணாவது ஈக்குவேஷன் வச்சுக்கோங்க. அடுத்தது 1 மைனஸ் 2 போட்டிருந்தோமா? ஒன்றாவது ஈக்குவேஷன் எழுதியாச்சு, ரெண்டாவது ஈக்குவேஷன் எழுதியாச்சு. இப்போ குறியை மாற்றுங்க. ப்ளஸ் இருந்துச்சுன்னா இங்கே மைனஸ் ஆகிடும், மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறிடும். இங்கே ப்ளஸில் உள்ளது மைனஸாக மாறிடுச்சு. கொசிக்கனும் கொசிக்கனும் கேன்சல் ஆயிடுச்சு. ஏன்னா இங்கே ப்ளஸ் கொசிக்கன், இங்கே மைனஸ் கொசிக்கன் கேன்சல் ஆகி ஜீரோ ஆயிடுச்சு. இந்த காட்டோட குறி என்னன்னு ஆயிடுச்சு? ப்ளஸ் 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 குறியாக மாறிடுச்சா? அப்போ plus cot theta plus cot theta சேர்ந்துச்சுன்னா எத்தனை இருக்குது? இதுக்கு முன்னாடி ஒன்று இருக்குது, இதுக்கு முன்னாடி ஒன்று இருக்குது. 2 cot theta is equal to இங்கே பி, இங்கே மைனஸ் சிம்பிள் இருக்கா, மைனஸ் போட்டுங்க, 1 பை பி. கலப்பு பின்ன தகா பின்னமாக மாற்றுற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. P square minus 1 by p. 2 cot theta is equal to p square minus 1 by p. இதை எத்தனாவது ஈக்குவேஷன் வச்சுக்கிறீங்க? நாலாவது ஈக்குவேஷன். நாலாவது ஈக்குவேஷன் வகுத்தல் மூணாவது ஈக்குவேஷன். ஓகேம்மா? நாலாவது ஈக்குவேஷன் என்ன கண்டுபிடிச்சோம்? 2 காட் தீட்டா பை வகுத்தல்ங்கிறதுனால பை போட்டோம். இங்கே 2 கொசிகன் தீட்டா. இதுக்கு என்ன கண்டுபிடிச்சோம்? P square minus 1 by p. இங்கே என்ன கண்டுபிடிச்சோம்? P square plus 1 by p. பியும் பியும் கேன்சல் ஆயிடுச்சு. இந்த ரெண்டும் ரெண்டும் கேன்சல் ஆயிடுச்சு. மீதி என்ன இருக்குது? Cot theta into 1 by cosecant theta. இங்கே பி ஸ்கொயர் மைனஸ் 1 இருக்குது, இங்கே பி ஸ்கொயர் ப்ளஸ் 1 இருக்குது. ஓகேவா? காட் தீட்டாவோட ஃபார்முலா என்னது? Cos theta by sine theta. 1 by cosecant தீட்டாவோட formula என்னது? இதோட தலைகீழி சைனோடது, அதனால sine theta is equal to p square minus 1 by p square plus 1. இப்போ சைன் தீட்டாவும் சைன் தீட்டாவும் கேன்சல் ஆயிடுச்சு. மீதி என்ன இருக்குது? Cos theta is equal to p square minus 1 by p square plus 1 என நிரூபிக்கப்பட்டது. Thank you students.